Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Nazeeha Entertainment.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம இடியாப்ப ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இடியாப்பம்ன்றாலும் நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம், அது ரொம்ப கஷ்டமான ரெசிபின்னு நினைப்போம். அது கிடையாது. நம்ம இடியாப்பம் வந்து மாவு சரியான பதத்தில் கலந்துட்டோம்டா இடியாப்பம் செய்கிறது ரொம்பவும் ஈஸி. இடியாப்பம் மாவு சரியாக வரலன்னு வச்சிங்களேன், நம்மளால் வந்து இடியாப்பம் சரியாக சுட்டு எடுக்க முடியாது. நானே வந்து பல தடவை இடியாப்பம் சுடுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அடையை தான் சுட்டு எடுப்பேன். நம்ம சரியான பதத்தில் சுடு தண்ணி வச்சு மாவை சேர்த்தா தான் இடியாப்பம் வந்து ஒழுங்காக வரும். இல்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஆகுனாலும் ரொம்ப தண்ணியாக போயிடும். தண்ணி கம்மியாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப புளியறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நான் பாக்கெட் மாவு வச்சு தான் இடியாப்பம் செய்ய போகிறேன். இது வீட்டில் அரைச்ச மாவுலாம் கிடையாது, கடையில் உள்ள மாவு தான். நம்ம எப்போதுமே இடியாப்பம் மாவு எந்த ஒரு கப்பால் போடுறோமோ அந்த கப்பால் 2 கப்பு அளவு தண்ணி ஊற்றிங்க. இதுதான் இதில் கணக்கு. நான் இன்றைக்கி தண்ணி அளந்துலாம் ஊற்றலை, நான் வந்து சும்மா சாதாரணமாக தான் வச்சு நான் பிசைகிறேன். அதே மாதிரி நம்ம மாவு பிசையும் போது எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு போட்டுறாங்க, கொஞ்சம் மாவு வச்சிங்க. சப்போஸ் ஒரு வேளை தண்ணி ஆகிடுச்சின்னா நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவில் வந்து நம்ம நெய், ஆயில் எதுவுமே நம்ம சேர்க்கல, வெறும் சால்ட்டு மட்டும் தான் சேர்க்க போகிறோம். 1.5 ஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டுங்க. இதுக்கு வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பானை அளவு ஃபுல்லாக வச்சுருக்கேன். ஆனால் வந்து எல்லாத்தையும் நம்ம ஊற்றி பிசைய போகிறது கிடையாது. இதுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கப்பால் ஒரு ஒரு கப்பாக ஊற்றி நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இடியாப்பம் வந்து நான் ஹஜ்ஜி பெருநாக்காக சுட்டது. சரி, இதை மட்டும் தான் ஃபுல் ரெசிபியை வந்து நான் வீடியோ எடுத்தேன். மற்ற எந்த ரெசிபியுமே நான் வீடியோ எடுக்கலை. பெருநா சமயத்தில் எல்லா ரெசிபியும் நம்மளால் எடுக்க முடியாது, வேலை அதிகமாக இருக்கிறதுனால இதை மட்டும் சரி எடுக்கலாமேண்டி எடுத்தேன். அதனாலே வட்டலாப்பம் வீடியோவெல்லாம் நான் போடவே இல்லை. இன்ஷால்லா அடுத்த வாட்டி வட்டலாப்பம் செய்யும் போது நான் வீடியோ போடுறேன். அப்படி வீடியோவுக்காகவே நான் வட்டலாப்பம் செஞ்சு போடுறேன். ஏன்டா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ராபியா குக்கிங்கிற சிஸ்டர் கேட்டிருந்தாங்க வட்டலாப்பம் வீடியோ போட சொல்லி, அவங்களுக்காகத்தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம தண்ணி எல்லா தண்ணியும் ஒன்றா ஊற்றி மாவை கலக்கக்கூடாது. தண்ணி நம்ம ஒரு ஒரு கப்பாக ஊற்றி ஊற்றி மாவை கலக்கிக்கிட்டே இருக்கணும். மாவு எல்லாம் சேர்கிற வரைக்கும் நம்ம கரண்டியால் கிண்டிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கையால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். செல்லு ஒரு கையில் வச்சுக்கிட்டு தான் நான் எடுக்கிறேன், ஸ்டாண்டிலலாம் வைக்கல, ஒரு கையில் வச்சுக்கிட்டு தான் எடுக்கிறேன். புளியும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டில் வச்சு தான் எடுத்தாகணும்.
மாவு சரியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம கரண்டி எடுத்துகிட்டு நம்ம கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி போதும், சரியான அளவு வந்துருச்சு. மாவு பாருங்கள், பாதி மாவாகவும் பாதி தண்ணியாகவும் தான் இருக்குது. ஆனால் வந்து மாவு கையால் பிசைஞ்சால் சரியாக வந்துடும். இதுக்கு மேலே தண்ணியெலாம் நம்ம ஊற்ற வேணாம். மாவை நம்ம கலக்கி எடுத்து இப்படி உருண்டை போட்டோம்னா கையில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்தால் தான் மாவு சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு ஒரு உருண்டையாக போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சிட்டோம்னா எடுத்து வச்சு புளியறது ரொம்ப ஈஸி. கை சூடு தாங்க மாட்டுது, நல்லா சுடுது. இருந்தாலும் பிசைஞ்சு தான் ஆகணும். நம்ம அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னாக்கா மாவு கட்டியாக போயிடும். மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இடியாப்பத்தட்டில் நம்ம எண்ணெயை தடவி வச்சிடலாம். அதே மாதிரி இடியாப்பம் உரல்லையும் நம்ம எண்ணெயை தடவிக்கலாம். அப்போ தான் புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம உருண்டை வந்து ரொம்ப திட்டமான அளவே இருக்கட்டும். ரொம்ப பெருசாக வச்சோம்னா புளியும் போது பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் வெளியே வரும். அதனால் இதே மாதிரி திட்டமான அளவாக வச்சிங்க. வச்சுக்கிட்டு நம்ம புளிஞ்சு எடுத்துடலாம். பாருங்க, இடியாப்பம் நல்லா புளியறதுக்கு நல்லா ஈஸியாக தான் வருது. எனக்கு வந்து ஸ்டாண்டில் வச்சு எடுக்கிறதுக்கு வசதி பத்தலை, அதனால தான் நான் இந்த மாதிரி அது மேலேயே வச்சு எடுக்கிறேன். உயரத்தில் வச்சு புளியறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்த இது வந்து கீழே எடுத்து வச்சிடலாம். நம்ம இடியாப்பம் புளிஞ்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் புளிஞ்சு எடுத்துடலாம். இது இடியாப்பம் அவியிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி 10 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். தண்ணி நல்லா சூடாகணும். தண்ணி நல்லா சூடாகனத்தோட நம்ம இதை வச்சு எடுத்தோம்னா சீக்கிரத்துலேயே அது வந்து வெந்துடும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு 5 தட்டு தான் அதில் வைக்க போகிறோம். 5 தட்டு புளிஞ்சு எடுத்தாச்சு. நம்ம சட்டியில் தண்ணி வச்சுட்டோம். இட்லி சட்டி வச்சாச்சு. அதில் வந்து அடித்தட்டை வச்சுருங்க. வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம வச்சுருக்க தட்டு எல்லாத்தையும் அடுக்கி விட்ருங்க. நம்ம ஃபஸ்ட்டு 5 மட்டும் புளிஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம இதை வேக வச்சுடுவோம். வேக வெந்துக்கிட்டு இருக்கும் போது நம்ம அடுத்த 5 தட்டையும் நம்ம புளிஞ்சு வச்சிடலாம். நம்ம அந்த இடியாப்பத்தெல்லாம் புளிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே இது அதுக்குள்ளே வெந்துடும். நமக்கு திறந்து பார்த்தாலே தெரியும் அது வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு. நம்ம இடியாப்பத்தை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். மூடி போட்டுட்டு நம்ம அதுக்கடையில் வந்து அந்த இருக்கிறதெல்லாம் நம்ம புளிஞ்சு எடுக்கலாம். அடுப்பில் வச்சுருக்க இடியாப்பம் வேவுறதுக்கும் நம்ம அடுத்த தட்டு புளியறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் ஆவி வரும். ஆவி வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம்.
நல்லா சூடாக இருக்குது, கையால் எடுக்க முடியல. சரி வேணாம் ரிஸ்க்கு, நம்ம வந்து இந்த புடி துணி வச்சு நம்ம எடுத்துடலாம். இட்லி தட்டம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுட சுட எடுக்க முடியாது, ரொம்ப கை சூடும். சில பேர் வந்து சுட சுட கையாலேயே எடுத்துருவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி எடுக்க முடியாது. நம்மளோட இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். புளியறதுக்கும் ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. இதே மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இடியாப்பம் மாவு பிசைகிறதுக்கு நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நம்ம ஊற்றலை, வெறும் உப்பு மட்டும் தான் போட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டு எந்த கப்பால் நீங்கள் இடியாப்பம் மாவு போடுறீங்களோ அதே கப்பால் 2 கப் அளவு தண்ணி ஊற்றிங்க. அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கலருங்க. கலர கலராக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி தான் இருக்கும் மாவு. எல்லாம் ரொம்ப நல்லா சேர்ந்த மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் மாவாகவும் கொஞ்சம் கட்டி கட்டியாகவும் தான் இருக்கும். அதே மாதிரி இருக்கும் போது நம்ம கையால் பிசைஞ்சு விட்டோம்னா நல்லா இடியாப்பம் சூப்பராக வரும். இந்த 3/4 கிலோ மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 30 இடியாப்பம் நான் சுட்டு எடுத்தேன். நம்ம கடையில் இடியாப்பம் வாங்குறது வந்து இந்த அளவுக்குலாம் பெருசாக இருக்காது, இன்னும் ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம வீட்டில் சுடுறதுனால நல்லா பெருசாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்களும் வீட்டிலேயே இடியாப்பத்தை ஈஸியாக செஞ்சு கொடுத்துருங்க. இடியாப்பம் செய்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு செய்யாமல் வந்துடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.